ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பஞ்சபூதங்கள் பற்றிய தவறான கருத்துக்கள் மற்றும் பஞ்சபூதங்களை பற்றிய உண்மை விளக்கம். ஆனால் நீர் சொன்னவாறு உள்ள பஞ்சபூதங்களை கொண்டுதான் சிருஷ்டி என்று வந்தால் செத்துப்போவதற்கிடமில்லை. ஏனென்றால் ஆகாயம், வாயு, அக்கினி, ஜலம், பூமி இவை தனித்தனியாக நசிப்பதற்கிடமில்லை. எப்பொழுது நசிக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் ஒன்றாக நசிக்க வேண்டும். அதற்கு உதாரணம் பஞ்சலோகமாகிய பொன், வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம் இவற்றை ஒன்றாக கலந்து ஓர் உருவம் உண்டாக்குங்கள். அது அழியும் போது ஒவ்வொன்றும் வெவ்வேறாக அழிவதில்லை, எல்லாம் ஒன்றாகவே அழிகின்றன. இதைப் போலவே பஞ்சபூதங்களை கொண்டு இந்த ஜடம் உண்டாக்கப்பட்டதென்றால் பஞ்சலோகங்களினால் உண்டாக்கப்பட்ட உருவம் வெவ்வேறாக நசிக்காமல் ஒன்றாகவே நசிப்பது போல இந்த ஜடமும் நசிக்க வேண்டியது. அதனால் இந்த ஜடத்தை ஒருபோதும் பஞ்சபூதங்களினால் உண்டாக்கியதென்று சொல்ல நியாயமில்லை. பஞ்சபூதங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.